இரவுல வந்து சீக்கிரம் சாப்பிட்றதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இரவுல வந்து சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லா உயிரினமும், மனிதனை தவிர பிற உயிரினங்கள் சூரியன் உதிக்கும் ஆரம்பித்த பிறகு உணவு தேடலை ஆரம்பித்து சூரியன் மறையிறதுக்குள்ள தன் உடல் உணவு தேடலை நிறுத்தி கொள்கிறது. அதனால தான் நவீன அறிவியல் சொல்லக்கூடிய அது பெரிய வியாதிகளே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது இயற்கை சார்ந்து அந்த வாழ்க்கை முறையில இருக்கு. இன்னைக்கு நம்ம பொதுவாக இரவுல வந்து எவ்வளவு லேட்டாக நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதனால உங்க உள்ளுறுப்புகளுடைய பலவீனம், செரிமானத்தன்மையில வந்து குறைபாடு, இதனாலதான் நோய்கள் அதிகரிச்சது இந்த தலைமுறைக்கு காரணம் என்னன்னா நம்ம லேட்டா சாப்பிட்றதுனால தான். ஸோ விரைவாக சாப்பிட்றதில்ல, சீக்கிரம் சாப்பிட்றதுல என்ன நடக்கும்னா உங்க உடலுக்கு முழு ஓய்வு கிடைக்கும், உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கும். உங்க உடம்புல காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்க செய்த அனைத்து நச்சுக்கள், கழிவுகள் அனைத்தும் ஓய்வு கொடுக்கும்போது இந்த குடல், வயிறு, பிற உறுப்புகள்லாம் என்ன பண்ணும், தன்னுடைய இயல்பான அந்த ஓய்வு நேரத்தில் தன் கழிவுகளை நீக்கி ஆரோக்கியத்துக்கு திரும்புறதுக்கு அதிக வாய்ப்பை நாம் இரவுல லேட்டாக சாப்பிட்றதுனால கெடுத்துக் கொள்கிறோம். இதை தயவு செஞ்சு புரிந்து நம் தலைமுறையை பாதுகாக்க இரவுக்கு இசாவுக்கு பிறகு எந்த தேவையும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்றது இஸ்லாம் சொல்லுது. அதே சில சமுதாயத்தை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சூரியன் மறைந்த பிறகு தன்னுடைய உணவு தேடலை நிறுத்திக் கொள்ளக்கூடிய மக்களும் என்னைக்கும் வாழ்றாங்க. ஸோ அவங்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம ஆய்வு செஞ்சோம்னா கண்டிப்பாக இதில் ஒரு விஷயம் இருக்கு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.